அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சுந்தர சொரூபனே சுப்பிரமணியனே, சுமையனைத்தும் இறக்கி எம்மை காக்கும் புண்ணியனே. சுந்தர சொரூபனே சுப்பிரமணியனே, சுமையனைத்தும் இறக்கி எம்மை காக்கும் புண்ணியனே. மந்திரத்தை ஓதிடுவோம் மனமுருகி, உன்னால் மகிழ்வுடனே வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. மந்திரத்தை ஓதிடுவோம் மனம் உருகி, உன்னால் மகிழ்வுடனே வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. சுந்தர சொரூபனே சுப்பிரமணியனே, சுமையனைத்தும் இறக்கி எம்மை காக்கும் புண்ணியனே. சந்தனத்தால் செய்வோம் அலங்காரம், சண்முகா உனக்கு செய்வோம் உபச்சாரம். சந்தனத்தால் செய்வோம் அலங்காரம், சண்முகா உனக்கு செய்வோம் உபச்சாரம். செந்தூர் கடலோரம் கம்பீரம், செந்தூர் கடலோரம் கம்பீரம், கொண்டு செருக்கரை புரிந்தனை சம்ஹாரம், கொண்டு செருக்கரை புரிந்தனை சம்ஹாரம். சுந்தர சொரூபனே சுப்பிரமணியனே, சுமையனைத்தும் இறக்கி எம்மை காக்கும் புண்ணியனே. சந்திரனை அணிந்தோன் திருமகனே, சாரங்க பாணியின் மருமகனே. சந்திரனை அணிந்தோன் திருமகனே, சாரங்க பாணியின் மருமகனே. சந்தோஷமாய் மயிலில் வருபவனே, சந்தோஷமாய் மயிலில் வருபவனே, எமக்கு சந்தான சௌபாக்கியம் தருபவனே, எமக்கு சந்தான சௌபாக்கியம் தருபவனே. சுந்தர சொரூபனே சுப்பிரமணியனே, சுமையனைத்தும் இறக்கி எம்மை காக்கும் புண்ணியனே. மந்திரத்தை ஓதிடுவோம் மனமுருகி, உன்னால் மகிழ்வுடனே வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி, மகிழ்வுடனே வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. சுந்தர சொரூபனே சுப்பிரமணியனே, சுமையனைத்தும் இறக்கி எம்மை காக்கும் புண்ணியனே. நன்றி, வணக்கம்.